Hi friends, welcome to cooking with Jothi Tamil. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப சூப்பரான, எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சமான, ரொம்ப சிம்பிளான டிஷ் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். முட்டைகோஸ் சாதம் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஒரு சூப்பரான லஞ்ச் பாக்ஸ்க்கும் வந்து கொடுத்து விடலாம். ஒரு சிப்ஸோ இல்லை ஒரு அப்பளம் இருந்தால் கூட வந்து நீங்கள் வந்து லஞ்ச் வந்து கம்ப்ளீட் பண்ண முடியும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ரெசிபி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க முடியும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ முதல்ல நம்ம முட்டைகோஸ் சாதம் செய்கிறதுக்கு அடுப்பில் ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானவுடனே ரெண்டு பச்சை மிளகாயை பொடியாக கட் பண்ணி வச்சது சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு கேரட் துருவினது சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் பொடியாக நறுக்கி வச்ச முட்டைகோஸ் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் துருவி கூட வச்சுக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இது நல்லா காய் வேகிற வரைக்கும் நம்ம வந்து வதக்கி விட்டுக்கலாம். காய் வந்து நல்லா வந்து வெந்தால் தான் இந்த முட்டைகோஸ் சாதம் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நம்ம மூடி போட்டு வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம திறந்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து காய் வந்து வெந்திருக்கு. நம்மளுக்கு பார்க்கும்போதே தெரியுதுன்னு பாருங்கள், நல்லா வந்து கலர் மாறி வந்திருக்குது. இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து கை விடாமல் வந்து வதக்கிக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கோங்க. அப்போ தான் அந்த முட்டைகோஸ் வந்து நல்லா வந்து வெந்திருக்கும். இப்போ அந்த காயெல்லாம் வந்து கொஞ்சம் ஓரமாக வந்து அப்படியே வந்து சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி நான் முட்டைகோஸ் சாதம் செய்கிறதுக்கு நாலு முட்டையை எடுத்திருக்கேன். உங்களுக்கு எத்தனை முட்டை வேணாலும் நீங்கள் செஞ்சுக்கலாம். நீங்கள் எத்தனை ஆளுங்களுக்கு செய்ய போகிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த முட்டையும் அந்த காயும் வந்து நீங்கள் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நாலு முட்டையும் நான் வந்து உடச்சி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு லைட்டாக வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். அந்த முட்டைக்கு மட்டும் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து முட்டையை வந்து நல்லா கலந்து விடுங்க. இந்த மாதிரி வந்து முட்டை நல்லா பொடி மஸ் மாதிரி ஆகணும். நல்லா நம்ம முட்டையை வந்து உடச்சி விட்டுக்கிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டன் மசாலாவை சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் பெப்பர் தூளையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையுமே வந்து நல்லா வந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு ரெண்டு நிமிஷத்துலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து அது வந்து நம்ம ஹோட்டல் ஸ்டைலில் வந்து ஒரு ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்ற டேஸ்ட்டு வந்து நம்மளுக்கு கிடைக்கும். நீங்கள் மட்டன் மசாலா வீட்டில் செஞ்சதும் இருக்கலாம், இல்லைன்னா எனி பிராண்ட் எந்த பிராண்ட் வேணாலும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். டேஸ்ட் வந்து ஒன்றுமே வந்து மாறாது. இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், முட்டை பாருங்கள் நல்லா வந்து பொடி மாஸ் மாதிரி அந்த மசாலாவோடு வந்து நல்லா வந்து கலந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நான் வடித்த சாதத்தை சேர்த்துக்கிறேன்.
நான் இன்றைக்கி நார்மலான சாப்பாடு ரைஸ் தான் சேர்த்துருக்கேன். எனக்கு என்கிட்ட வந்து சாப்பாடு ரைஸே வந்து ரொம்ப சின்ன சின்னதாக வந்து பிரியாணி ரைஸ் மாதிரி இருக்குது. அதனால் நான் வந்து சாப்பாடு ரைஸே சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பிரியாணி ரைஸ் கூட சேர்த்துக்கலாம், இல்லைன்னா நீங்கள் பாஸ்மதி ரைஸ் கூட சேர்த்துக்கலாம். அது உங்கள் விருப்பம்தான். இப்போ நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கை விடாமல் ஹை ஃப்ளேமில் வந்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கடைசியாக நம்ம கொத்தமல்லியை பொடியாக நறுக்கிற கொத்தமல்லியை தூவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டால் அந்த கொத்தமல்லியோட ஃப்ளேவர் வந்து அந்த சாதத்தில் நல்லா இறங்கும். பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது சாதம், ரொம்ப ஈஸியாகவும் முடிஞ்சது. இப்போ அவ்வளோதான், இந்த முட்டை ரைஸ் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி நம்ம நல்லா வந்து உதிரி உதிரியாக வந்து நல்லா கலந்து விடும்போது தான் அந்த சாதம் நல்லா ஒன்றோட ஒன்று வந்து நல்லா ஒட்டாமல் இருக்கும். நீங்கள் இது ஈவினிங் டின்னர் கூட வந்து ப்ரிப்பேர் பண்ணலாம். அந்தளவுக்கு ஒரு ஈஸியான ரெசிபி தான். இப்போ இதை நம்ம வந்து சூடாக சர்வ் பண்ணலாம். பாருங்கள், நல்லா அருமையான சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான முட்டைகோஸ் சாதம் ரெடியாக இருக்குது. இப்போ இது மேலாக்க வந்து நம்ம கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி தூவி சர்வ் பண்ணலாம். ரொம்ப அருமையான முட்டைகோஸ் சாதம் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நம்ம குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ்லேயும் கொடுத்து விடலாம். ஒரு அப்பளத்தோடையோ இல்லை ஒரு வத்தலோடையோ கூட வந்து இதை நீங்கள் வந்து சர்வ் பண்ணலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். சரி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அப்போ தான் அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் நிறைய பார்க்கணுன்னா குக்கிங் வித் ஜோதி தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு நல்ல டிஷ்ஷில் சந்திக்கலாம். Thank you, bye.